டயபெட்டிஸில் எதுவும் டைப்ஸ்லாம் இருக்கா மேம்?
ஆ கண்டிப்பாக இருக்குது. டயபெட்டிஸில் மேஜராக பார்த்தீங்கன்னா type one and type two டயபெட்டிஸ்னு சொல்லுவோம். இதில் டைப் ஒன் டயபெட்டிஸ் அப்படிங்கிறது இன்சுலின் டிபெண்டன்ட் டயபெட்டிஸ். இது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஜுவனைல் டயபெட்டிஸாக இருக்கும். அதாவது குழந்தையிலேருந்தே இது டெவலப் ஆகிட்டே வரும். இது ஜெனட்டிக் டிஃபெக்ட்னால. ஸோ ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த குழந்தை பருவத்திலேருந்தே பேங்க்ரியாஸ் அந்த இன்சுலின் ஹார்மோனை ப்ராப்பராக செக்ரேட் பண்ணாது. ஒன்று பார்ஷியலாக செக்ரேட் பண்ணும், இல்லை கம்ப்ளீட்டாக செக்ரேட் பண்ணாமலும் போகலாம். இதனால நம்ம வெளியிலேருந்து இன்சுலின் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும். இது டைப் ஒன் டயபெட்டிஸ் மெலிட்டஸ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டைப் டூ டயபெட்டிஸ் மெலிட்டஸ். இது நான் இன்சுலின் டிபெண்ட். இதுல யங்ஸ்டர்ஸ் தான் அதிகமாக அஃபெக்ட் ஆவாங்க. அவங்களுக்கு கிராஜுவலாக டெவலப் ஆகும். ரீசன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறதுனால, பாடி வெயிட் எக்ஸஸாக இருக்கிறதுனால, டைஜஷன் புவராக இருக்கிறதுனால, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் கம்மியாக இருக்கிறதுனால, அவங்க எடுத்துக்கிற ஃபுட்டில் கார்போஹைட்ரேட், ஸ்டார்ச், சுகர் இதெல்லாம் ரொம்ப எக்ஸஸாக இருக்கிறதுனால வர்றது தான் இந்த டைப் டூ டயபெட்டிஸ் மெலிட்டஸ். இது ஸ்டார்டிங்கில் ரொம்ப கிராஜுவலாக தான் ஸ்டார்ட் ஆகிறதுனால நம்ம டயட்லேயே இதை மேனேஜ் பண்ணிக்கலாம். பட் போக போக இது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும். அப்போ அந்த டைம்ல நம்மளுக்கு மெடிசன் சப்போர்ட் தேவை அப்படிங்கிறனால நம்ம மெடிசன்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ மெடிசன்ஸ் எடுக்கும்போது இது டைரக்டா உங்க சுகரோட பிளட்ல உங்களோட சுகரோட லெவலை கம்மி பண்ணுமே தவிர்த்து உங்களோட இன்சுலின் லெவலை இன்க்ரீஸ் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணாது. அப்படிங்கிறதுனால நீங்க இதை கண்டினியூஸா எடுக்கும்போது ஃபியூச்சர்ல சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய வரலாம். அதனால உங்க பாடி அஃபெக்ட் ஆகலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் மெலிட்டஸ். இது ஜென்ரலாவே பிரெக்னன்சிக்கு பிரெக்னன்சி பீரியட்ல மட்டுமே வரக்கூடியது. பிரெக்னன்சி டைம்ல ஹார்மோன் ஃபிளக்சுவேஷன்ஸ் அதிகமா இருக்கிறனால அந்த டைம்ல டெவலப் ஆகும். இது அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது கம்மியாயிடும், ரிவர்ஸ் ஆயிடும் மோஸ்ட்லி. ஒரு சிலருக்கு அது அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகும்.